பொருளாதார முன்னேற்றம் என்பது நம் ஆசைகளை தூண்டும் ஒரு விஷயம். அதே சமயம் எச்சரிக்கையான அணுகுமுறையும் தெளிவான அறிவும் முதலீட்டு உலகில் மிகவும் தேவை. சமீபத்தில் coimbatore காவல்துறை விசாரித்து வரும் my V3 arts நிறுவனத்தின் மீதான குற்றச்சாட்டுகளை கருத்தில் கொண்டு, இன்றைய நிகழ்வில் முதலீட்டின் இருண்ட பக்கமான Ponzi திட்டங்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். Ponzi திட்டம் என்றால் என்ன? வசீகரமானதாக தெரிந்தாலும் இத்திட்டங்கள் ஏன் ஆபத்தானவை? குறைந்த ரிஸ்க், அதிக வருமானம் என்ற வாக்குறுதிகளே Ponzi திட்டத்தின் அடித்தளம். தந்திரம் என்னவென்றால், உண்மையான வணிக முயற்சி அல்லது முதலீடுகளால் இந்த வருமானம் வருவதில்லை. பதிலாக புதிய முதலீட்டாளர்களின் பணத்தைக் கொண்டுதான் பழைய முதலீட்டாளர்களுக்கு வருமானம் தரப்படுகிறது. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமானால், நீங்கள் இன்று முதலீடு செய்யும் பணம் போன மாதம் முதலீடு செய்தவர்களுக்கு வருமானமாக வழங்கப்படும். உங்களுக்கு பின் முதலீடு செய்பவர்களின் பணம் உங்களுக்கு வருமானமாக தரப்படும். இந்த முறை அடுத்து முதலீட்டாளர்கள் வரும் வரை எல்லாருக்கும் பணம் நட்டமாகாது. ஒரு சூழலை கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சில முதலீட்டாளர்கள் அதிக லாபத்தின் வாக்குறுதியால் ஈர்க்கப்படுகிறார்கள். திட்டத்தில் பணத்தை போடும்போது நிலையான கவர்ச்சிகரமான வருமானம் தரப்படும் என்று உறுதியளிக்கப்படுகிறது. புதியவர்கள் சேரும்போது ஆரம்பகால முதலீட்டாளர்களுக்கு சிறிய அளவில் பணம் திரும்பக் கிடைக்கிறது. முதலீடு லாபகரமாக இருப்பதாக ஒரு மாயத்தோற்றம் உருவாகிறது. திட்டம் வெற்றிகரமாக இருப்பது போல் காட்டப்பட்டு மேலும் பலர் ஈர்க்கப்படுகிறார்கள். புதிய சேர்ப்புகள்தான் இந்த மோசடியை உயிரோடு வைக்கின்றன. பழைய நம்பிக்கையையும் புதிய விளம்பரங்களையும் வைத்து மக்கள் சேர்க்கப்படுகிறார்கள். Ponzi திட்டத்தின் மிகப்பெரிய குறை புதிய முதலீட்டாளர்களை எப்போதும் சார்ந்திருப்பதுதான். புதியவர்களை சேர்ப்பது கடினமாகும் சமயத்திலோ அல்லது பல முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை திரும்பப் பெற முயற்சிக்கும் போதோ திட்டம் வீழ்ச்சியடைகிறது. திரட்டப்பட்ட பணம் வற்றிவிட வாக்குறுதியளித்த பணத்தை தர முடியாது. Ponzi திட்டம் சரிந்து விழும்போது பெரும்பாலான முதலீட்டாளர்களுக்கு கணிசமான இழப்பு ஏற்படும். முதலீடாக எண்ணிப்போட்ட அவர்களது பணம் காணாமல் போய்விடும். ஒருவேளை திட்டத்தின் அமைப்பாளர் ஒரு சில ஆரம்பகால முதலீட்டாளர்கள் மட்டுமே அறியாமல் பின்னர் சேர்ந்தவர்களின் முதலீட்டிலிருந்து லாபம் பார்த்திருப்பார்கள். இந்தியாவில் முதலீட்டாளர்களை காக்க பல சட்டங்கள் இருக்கின்றன. 1978ஆம் ஆண்டு பரிசு சீட்டுகள் மற்றும் பணச் சுழற்சி திட்டங்கள் தடை சட்டம், 2019 இன் ஒழுங்குபடுத்தப்படாத வைப்பு திட்டங்கள் தடை சட்டம் போன்றவை மோசடியான திட்டங்களை இலக்காகக் கொண்டுள்ளன. செபி மற்றும் ரிசர்வ் வங்கி போன்ற ஒழுங்குமுறை அமைப்புகள் வழிகாட்டுதல்களை வழங்கி, முதலீட்டாளர்களை ஆபத்திற்கு உள்ளாக்கும் பதிவு செய்யப்படாத திட்டங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றன. மோசடியும் குற்றமும் நிறைந்த Ponzi திட்டங்களிலிருந்து மக்களை பாதுகாக்க நிறுவனங்கள் சட்டம் 2013, பொருளாதார குற்றப்பிரிவு, மத்திய புலனாய்வுப் பிரிவு போன்றவையும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த விரிவான சட்ட கட்டமைப்பானது இந்தியாவின் உறுதிப்பாட்டை காட்டுகிறது. குடிமக்களை ஏமாற்றும் திட்டங்களிடமிருந்து பாதுகாப்பதில் அரசு தீவிரம் காட்டுகிறது. ஏமாற்றத்தை நம்பி இயங்கும் இந்த திட்டங்களுக்கு எதிராக விழிப்புணர்வும் தெளிவான அறிவும் இருக்க வேண்டியது முக்கியம். Ponzi திட்டங்கள் ஏமாற்றத்தை அடிப்படையாகக் கொண்டவை. லாபத்தை அள்ளித்தருவதாகச் சொல்லப்பட்டாலும் இந்த மாதிரி திட்டங்கள் நிலைக்க முடியாதவை. தோல்வியே இவற்றின் விதி. எங்காவது அதிக லாபம், குறைந்த ரிஸ்க் என்று கேட்டால் உஷாராகுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், அது உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லை.